வணக்கம். குடற்புழுக்களை நீக்கினால் சுறுசுறுப்பாக கற்கலாம். பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவர் அறிவுரை. இனி விரிவான செய்திகள். அரியலூரில் அடுத்த சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தேசிய குடற்புழு நீக்க நாள் திங்கட்கிழமை பள்ளி தலைமை ஆசிரியர் சின்னதுரை அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கருப்பூர் பொய்யூர் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் டாக்டர் மீனா அவர்கள் மாணவர்களுக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகளை வழங்கி ஒன்று முதல் பத்தொன்பது வயதுக்கு உடைய அனைத்து குழந்தைகளும் இந்த குடற்புழு மாத்திரைகள் வழங்கப்படுகின்றது. இதனை உட்கொள்வதால் வயிற்றில் உள்ள நாடாப்புழு, கொக்கிப்புழு, உருளைப்புழு, இதயப்புழு போன்ற புழுக்கள் அழிக்கப்படுகின்றது. இதனால் இரத்த சோகை, தொடர்ச்சியான சோர்வு ஆகியவை நீக்கப்படுகின்றது. மனித உடலில் உள்ள சத்துக்களை இந்த வகை புழுக்கள் உறிஞ்சிக் கொள்வதால் குழந்தைகளுக்கு போதிய அளவில் ஊட்டச்சத்துக்கள் கிடைப்பதில்லை. இதனால் உடல் அளவிலும் மனதளவிலும் பாதிக்கப்படுகின்றனர். எனவே உணவு உட்கொள்வதற்கு முன்பு கழி கழிப்பறைக்கு சென்று பின்பும் கைகளை சுத்தமாக சோப்பு போட்டு நன்றாக கழுவ வேண்டும். திறந்த வெளியில் மலம் கழித்தல் கூடாது. கழிப்பறைக்கு செல்லும் பொழுது காலணிகளை பயன்படுத்த வேண்டும். இதனால் உடல் வளர்ச்சி மேம்படும். எனவே கல்வியில் அதிக கவனம் செலுத்தி நன்றாக படிக்க முடியும் என்றார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இந்த புழுக்கெல்லாம் வர்றதுனால நிறைய பேர் வந்து இந்த ரத்த சோகை வருது நிறைய பேர்த்துக்கு. அவங்களால நல்லா படிக்க முடியல, மயக்கம் வர மாதிரி இருக்கு, விளையாட மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் நீங்க ஆக்டிவா இருக்கணும்னா இந்த மாத்திரையெல்லாம் கரெக்டாக சாப்பிடணும். மோஸ்டா வந்து வருஷத்துக்கு வந்து நாங்க ரெண்டு டைம் நம்ம மெடிக்கல் டீம்ல இருந்து, ஒன்று வந்து பிப்ரவரி மாதம், இன்னொன்று வந்து ஆகஸ்ட் மாதம், ரெண்டு டைம் நடக்குது. இந்த எல்லாருமே இங்க இங்க ஒண்ணுல இருந்து ஒன்பது பத்தொன்பதாவது வயசு வரைக்கும் உங்க ஸ்கூல்ல இருக்கவங்க எல்லாத்துக்குமே போடணும். ஒரு வயசு அவங்களும் சின்ன ஒரு வயசா இருந்தாலுமே அவங்க கடிச்சு கடிச்சு தான் சாப்பிடுவாங்க. யாரும் பயந்துக்க வேணாம். ம் கீழே நான் இங்க பாக்கெட்ல வாங்கிட்டு அங்க போய் வெளியே தூக்கி போடக்கூடாது.